பாலிடெக்னிக்கு
எப்படி தமிழகம் தொண்டர்கள் எடுத்திருக்காங்க?
கழக முப்பது விழா நிகழ்ச்சி நாளை கரூரில் மாலை ஐந்து மணி அளவில் மக்கள் கடலென திரள இருக்கிறது. அனைத்து பகுதிகளிலிருந்தும் இன்று இரவே சென்று தங்கி அந்த முப்பது விழாவை கொண்டாடுவதற்கு மகிழ்வோடு பயணத்தில் மேற்கொண்டிருக்கிறார்கள். இதுவரை இல்லாத பெரும் கூட்டம் கரூரில் அதிகமாக கூடி அந்த முப்பது விழாவை கொண்டாடுவதற்கு கழகத்தோழர்கள் ஆயத்தமாக இருக்கிறார்.
பாலிடெக்னிக்ல மாணவர்கள் சேர்க்கை அதிகப்படுத்துறதுக்காக பாலிடெக்னிக் பிஎஸ்சி இன்ஜினியரிங் அப்படின்னு மாத்துறதுக்காக பரிசீலனை இருக்காரு.
கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு தொழில்நுட்பவியல் பாலிடெக்னிக்கலில் மாணவர்கள் சேர்க்கை அதிகரித்திருக்கிறது. அதனுடைய விகிதாச்சார அளவுகளையும் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். இதற்கான பெரும் முயற்சியை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரோடு நாங்கள் கலந்து பேசி உயர்கல்வித்துறையும் பள்ளிக்கல்வித்துறையும் மேல்நிலைப் பள்ளிகளுக்கு சென்று பாலிடெக்னிக்கில் என்னென்ன புது பாடப்பிரிவு இருக்கிறது, வேலை வாய்ப்பு என்ன, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு என்ன என்பது போன்ற அரங்கு நிகழ்ச்சி, கருத்தரங்கு நிகழ்ச்சி, விழிப்புணர்வு நிகழ்ச்சி அதிகம் நடத்திய காரணத்தால் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு பாலிடெக்னிக்கலில் மாணவர் சேர்க்கை பதினைந்து சதவீதத்துக்கு மேலாக அதிகரித்திருக்கிறோம். புது பாடப்பிரிவுகளை அறிவித்திருக்கிறோம். தனியார் கல்லூரிகளில் இருக்கக்கூடிய பாலிடெக்னிக்கல் பாடப்பிரிவு அரசு கல்லூரிகளிலும் கொண்டு வந்த பெருமை தமிழ்நாடு முதலமைச்சரை சாரும். எங்கள் பணி தொடரும்.
பிஎஸ்சி.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.